Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Bihar சட்டசபை தேர்தலில் என்டிஏ கூட்டணி இருநூற்று இரண்டு தொகுதிகளை கைப்பற்றியது. இதில் பாஜ மட்டும் எண்பத்தொன்பது இடங்களில் வென்று பலம் வாய்ந்த கட்சியாக உருவெடுத்தது. வெற்றி பெற்ற கையோடு கட்சிக்கு எதிராக செயல்படும் தலைவர்களை களையெடுக்கும் பணியில் பாஜ இறங்கியது. இதில் பீகாரைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் கே சிங் கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக பாஜகவில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அவருடன் சேர்த்து எம்எல்சி அசோக்குமார் அகர்வால் மற்றும் கதிஹார் மேயர் உஷா அகர்வால் ஆகியோரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதால் ஒழுக்கக்கேடாக கருதி ஏன் கட்சியிலிருந்து நீக்கக்கூடாது என்பதற்கு ஒரு வாரத்திற்குள் விளக்கமளிக்க வேண்டும் என மூவருக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. கட்சிக்கு விரோதமாக நடப்பதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் கே சிங் கட்சி நடவடிக்கை எடுத்த உடனேயே பாஜவில் இருந்து விலகினார். பீகாரில் பாஜவை மட்டுமின்றி கூட்டணி ஆட்சியையும் ஆர் கே சிங் அடிக்கடி விமர்சித்து வந்தார். மிகப்பெரிய சூரிய மின் திட்டத்தை அதானி நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததில் அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். குற்ற பின்னணியுள்ள வேட்பாளர்களை மக்கள் நிராகரிக்க வேண்டும் என்று சொந்த மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு எதிராகவே கருத்து சொல்லி வந்தார். துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி, மாநில பாஜ தலைவர் திலீப் ஜெய்ஸ்வால் உள்ளிட்டோர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர்களுக்கு எதிராக செயல்பட்டதால் அவர் மீது பாஜ ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தது. பீகார் கேடரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியான ஆர் கே சிங் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் உள்துறை செயலாளராக இருந்தார். ஓய்வுக்கு பின் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் பாஜவில் சேர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல்களில் அர்ரா தொகுதியில் வென்று இரண்டு முறை எம்பியானார். மோடி அமைச்சரவையில் மின்சார அமைச்சராக இருந்தார். கடந்த ஆண்டு லோக்சபா தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார்.